வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது திருப்பதியின் வரலாறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருமலை திருப்பதி எப்படி தோன்றியது என்பதை பற்றி இன்று நாம் இந்த வீடியோவின் பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருந்தார். பூலோகத்தில் கலியுகம் தொடங்க அநியாயங்கள் பெருகி மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி கஷ்யப முனிவர் தலைமையில் முனிவர்கள் யாகம் தொடங்கினார்கள். யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று கேட்கிறார். முனிவரை கேட்டதற்கு பலனை சாந்த மூர்த்திக்கு கொடுப்பதாக தெரிவிக்கிறார். மும்மூர்த்திகளில் யார் சாந்தமான மூர்த்தி என்று தேடி சாந்த மூர்த்தியை தேடி வைகுண்டம் சென்றார். திருமால் முனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்கவே அவர் மார்பில் எட்டி உதைக்கிறார். திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுக்கிறார். பொறுமையும் அமைதியும் அதிகம் நிறைந்தவரான திருமாலுக்கு கோபமே வரவில்லை. எட்டி உதைத்த பாதத்தை தடவி கொடுக்கவே சாந்தமான மூர்த்தி இவரே என்று முடிவு செய்து தன் பலனை அங்கு திருமாலுக்கே யாக பலனை தருவதென்று முனிவர்கள் முடிவெடுத்தார்கள். மார்பில் உதைத்த பிறகு முனிவரை தண்டிக்கும்படி லக்ஷ்மி தேவியார் கேட்க திருமால் அமைதியுடன் இருந்துவிட்டார். லக்ஷ்மி தேவியோ கோபம் கொண்டு பாற்கடலில் இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்தார். தவத்தில் ஆழ்ந்தாள். திருமாலும் திருமகளை தேடி பூ உலகத்தை சுற்றி அலைந்து வெங்கடமலையை வந்து ஒரு புற்றில் கண்மூடி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பசி எடுக்கிறது. அப்பொழுது நாரதர் தவத்தில் இருந்த லக்ஷ்மியிடம் சொன்னார். லக்ஷ்மி தேவியோ அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாக மாறி பசுவும் கன்றுமாக மாறி லக்ஷ்மி தாயார் அவற்றின் எஜமானர் போல் வேடமணிந்து அங்கு வருகிறார்கள். அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னரிடம் விற்கச் சென்றால் மன்னர் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் பொழுது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் செறிந்து பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் செறிவதை கண்டான். கோடாரியால் பசுவை அடிக்க முயன்றான். கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த திருமாலின் தலையில் பட்டு ரத்தம் கசிய ஆரம்பித்தது. காயம் தீர்வதற்காக மூலிகையை தேடி செல்கிறார் இறைவன். ஆசிரமம் ஒன்றை அங்கு காண்கிறார். அது வராகமூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலதேவி முற்பிறவியில் கண்ணனின் அன்னை யசோதாவாக பிறந்தவள். தன் பிள்ளையாக திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்தில் மூழ்கிப் போகிறாள். திருமாலும் அன்புடன் வகுணதேவியை அம்மா என்று அழைக்கிறார். வகுணதேவியோ தன் பிள்ளைக்கு சீனிவாசன் செல்வம் பொருந்தியவன் என்று பெயரிட்டாள். தன் பிள்ளையின் காயத்தை தீர்த்து பசியை போக்கி கனிகளை தந்தாள். பசியை போக்க கனிகளை கொடுத்து பசியையும் ஆற்றினாள். இந்நிலையில் சந்திரகிரி என்ற பகுதியில் ஆகாய கருடன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி முனிவர்களிடம் ஆலோசனையும் கேட்டு வந்திருந்தான். புத்திர காமிஷ்டி யோகம் செய்தால் நல்ல நேரம் கிடைக்கும் என்று யாகத்திற்கு நேரம் குறித்து கொடுக்கிறார்கள். அதே போன்று யாகத்தை நடத்துகிறான். தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. இந்த யாகத்தை செய்து முடித்ததும் பூமியின் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்றும் பெயருண்டு. எனவே குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டார்கள். ராம அவதாரத்தின் போது வேதவதி என்னும் பக்தை ராமனை மணக்க கோரி கேட்டிருந்தாள். மணாளனாக பெறும்படி வேண்டி தவம் செய்திருந்தாள். ராமனும் அவளிடம் பின்னாளில் அவளை திருமணம் செய்து கொள்வேன் என்று அவரும் வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதன்படி வேதவதி பத்மாவதியாக பிறந்தாள். பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாள். பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தேறியது. அதன் பின்பு சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில் சில ரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும்படி திருமலையில் எழுந்தருளியுள்ளார். சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை உதவிக்கு அழைத்து பெருமாளுக்கு கோயில் ஒன்றை எழுப்பும்படி ஆணையிட்டார். பத்மாவதி அலமேலு மங்காபுரத்துக்கு அருளாட்சி செய்கிறாள். சீனிவாச பெருமாள் தினமும் திருச்சென்னூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி சென்று விடுவதாக ஐதீகம் நிலவி வருகிறது. இன்று நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்ட விஷயம் திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றியும் திருப்பதியின் வரலாறை பற்றியும் திருப்பதி எப்படி உருவாகியது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.